அனைவருக்கும் வணக்கம். இந்த இனிய மார்கழி காலை பொழுதிலே மணிவாசக பெருமானால் அருளி செய்யப்பட்ட திருவெம்பாவை பதிகத்தை பற்றி தினம்தோறும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் காண இருப்பது ஐந்தாம் நாள் பதிகம். முதலில் பாடல் என்ன என்பதை பார்த்துவிட்டு அதனுடைய பொருளை தெரிந்து கொள்ளலாம். மாலறியா நான்முகனும் காணா மலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேர்வாய் படிறி கடை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டு அருளி கோதாட்டும் சீலமும் பாடிச் சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய் உணராய்கான் ஏலக்குழலி பரிசேலோர் எம்பாவாய் என்பது மணிவாசக பெருமான் நமக்கு அருளி செய்திருக்கக்கூடிய ஐந்தாம் நாள் திருவெம்பாவை பதிகம். இந்த பதிகத்தில் மணிவாசக பெருமான் மீண்டும் அந்த திருவண்ணாமலையிலே நடந்த அற்புத ஜோதி ரூபத்தை நமக்கு நினைவுபடுத்தி காட்டுகின்றார். ஏற்கனவே முதல் பதிகத்திலேயே ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் சோதி என்று ஆரம்பித்தார். இப்போது மாலரியா நான்முகனும் காணா மலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் படிரி கடைத்தரவாய் என்ற வரிகளில் திருமாலும் நான்முகனும் வராக ரூபமும் அன்னப்பட்சி ரூபமும் எடுத்து அந்த ஜோதிரு பிழம்பான எம்பெருமானை காண அடியும் முடியும் தேடி அலைகிறார்கள். அப்படிப்பட்டவர்களாலேயே காண முடியாத இறைவனின் திருப்பாதங்களை நாம் காண முடியும் என்று பொய்யாக பிறர் நம்பும்படியாக பாலும் தேனும் ஒழுக பேசிய வாயுடைய பெண்ணே, நீ கதவை திறப்பாயாக என்று இந்த பதிகத்தையும் தோழியை எழுப்புவதாகவே மணிவாசக பெருமான் அமைத்திருக்கிறார். அடுத்த வரிகளில் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான், பூமியில் உள்ளவர்களாலும் வானுலகத்தில் உள்ள தேவர்களாலும் பிற உலகத்தில் உள்ளவர்களாலும் அறிந்து கொள்ள முடியாத தன்மை கொண்டவன் இறைவன். அந்த இறைவன் எப்படிப்பட்டவன் என்றால், கோலமும் நம்மை ஆட்கொண்டு அருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று. அப்படிப்பட்ட இறைவன் எளியவர்களான நம்மீது அன்பும் கருணையும் கொண்டு அருள் புரிகின்றான். அவனது பெரும் குணத்தை நாம் போற்றுகின்றோம். சிவனே சிவனே என்று அவனை பாடி அவனுடைய திருநாமத்தை உரக்க பாடி நாம் உருகுகின்றோம். ஓலம் இடினும் உணராய் உணராய்கான் ஏலக்குழலி பரிசேலோர் எம்பாவாய் என்ற இறுதி வரிகளில் இப்படி நாங்களெல்லாம் அவனுடைய திருநாமத்தை சொல்லி உணர்ச்சி பெருக பாடிக்கொண்டிருக்கிறோம். இதை கேட்டும் உணர்வில்லாமல் தூங்குகிறாயே. நறுமணம் நிறைந்த கூந்தலை உடையவளே, ஏலக்குழலி என்ற வரிகளில் நறுமணம் நிறைந்த கூந்தலை உடையவளே, இதுவோ உனது தன்மை, நீ எப்போதுதான் இதை உணரப்போகிறாய், இந்த உறக்கத்திலிருந்து எழுந்து வரப்போகிறாய் என்று மணிவாசக பெருமான் அந்த தோழியை எழுப்புவதாக நம்மையெல்லாம் எழுப்புகின்றார். எவராலும் முழுமையாக உணர்ந்து கொள்ள முடியாத சிவத்தை நாள்தோறும் பணிந்து அவன் அருள் பெறுவோம். அதற்கு முதல் காரியமாக சோம்பலை கொடுக்கும் இந்த தூக்கத்தை விட்டு எழுவோம். வேதங்களும் விண்ணவர்களும் ஏத்தும் நம் தலைவனாம் ஈசனை பணிவோம். சீக்கிரம் எழுந்து வா தோழி, பூரண அழகும் பொங்கி வரும் அருளும் கொண்ட நம் தலைவன் நமக்காக ஆலயத்தில் காத்திருக்கிறான். விரைந்து வா, விண்ணவர் தலைவனை தொழுவோம் என்று கூறுகின்றார் மணிவாசகப் பெருமான். மாயையிலே சிக்கிக்கொண்ட இந்த மனம் சோம்பலில் தொடர வேண்டி எல்லா வகையான முயற்சிகளையும் மேற்கொள்ளும். அதனை அதன் போக்கில் விடாது முயற்சி செய்து இறைவனை நோக்கி திருப்ப வேண்டும் என்று மாணிக்க வாசக பெருமான் தோழிக்கு உணர்த்துவதாக நமக்கெல்லாம் சுட்டிக்காட்டி இறைவனை நோக்கி புறப்பட வேண்டும், இறைவனுடைய அருளை பெற வேண்டும் என்பதற்காக நம்மையெல்லாம் தயார்படுத்துவதாகவே இந்த பதிகம் அமைந்திருக்கிறது. மீண்டும் திருவெம்பாவை பதிகம் 6 உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.